சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூற்றி ஏழு முதல் நூற்றி பன்னிரெண்டு வரை உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன் நாள் முழுவதும் அது என் தியானம் நீருமுடைய கற்பனைகளை கொண்டு என்னை என் சத்துருக்களிலும் அதிக ஞானமுள்ளவனாக்குகிறேன் அவைகள் என்றைக்கும் என்னுடனே இருக்கிறது உம்முடைய சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாயிருக்கிறேன் உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கலும் ஞானமுள்ளவனாயிருக்கிறேன் உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விளக்குகிறேன் நீர் எனக்கு போதித்திருக்கிறபடியால் நான் உம்முடைய நியாயங்களை விட்டு விலகிறேன் உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள் என் வாய்க்கு அவைகள் தேனிலும் இருக்கும் உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன் ஆதலால் எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறேன் உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன் அதை நிறைவேற்றுவேன் நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன் கர்த்தாவே உம்முடைய வசனத்தின்படியே என்னை உயிர்ப்பேன் கர்த்தாவே என் வாயின் உற்சாக பலிகளை நீர் அங்கீகரித்து உமது நியாயங்களை எனக்கு போதித்தருளும் என் பிராணன் எப்பொழுதும் என் கையில் இருக்கிறது ஆனாலும் உம்முடைய வேதத்தை மறவேன் துன்மார்க்கர் எனக்கு கண்ணி வைக்கிறார்கள் ஆனாலும் நான் உம்முடைய கட்டளைகளை விட்டு வழி தவறேன் உம்முடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன் அவைகளே என் இருதயத்தின் மகிழ்ச்சி முடிவு மரியந்தம் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்களின்படி செய்ய என் இருதயத்தை சாய்த்தேன்